வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Tamil like SKS YouTube channel.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
எத்தனையோ ஒரு போயிட்டோம்.
சரி,
இன்னைக்கு நம்ம ஒரு எல்லையில ஐந்தாவது முறையாக இந்த ஒரு இடத்துல யார் யார் மேல இந்த வெள்ளையமா வெள்ளச்சாமியும் அந்த பாண்டி தெய்வம் இருக்கிறாங்கன்னு பாக்குறோம். பார்க்கலாம். யார் மேல சாமி வந்தாலும் ஒரு 15 பேர் போட்டு அமைக்கிறாம தயவு செஞ்சு விடுங்கம்மா. முடிஞ்ச அளவு கை தட்டுங்க, குலவ சத்தம் போடுங்க. ஆண்கள் எல்லாரும் விசில் அடிச்சு ஆரவாரம் செய்யுங்க. உங்களோட ஆரவாரம் இருந்தா மட்டுமே அருள் வரும்னு சொல்லி சாமி அழைக்கிறேன். பார்க்கலாம் யார் மேல வருதுன்னு. மதுரை சந்தனமா மதுரை கடை சந்தனமா, மதுரை கடை சந்தனமா, நான் சண்டாள வெள்ளச்சாமி எனக்கு மானாமதுரை சேவல் கட்டான்.
வெள்ளச்சாமி மதுரை கடை சந்தனமா,
ஏய்
ஏ மதுரை கடை சந்தனமா, மதுரை கடை சந்தனமா, இந்த சண்டாள வெள்ளச்சாமி எனக்கு மானாமதுரை சேவல் கட்டா.
வாடா அடடா தெக்கு தீ கள்ளனடா, தெக்கு தீ கள்ளனடா, இந்த சண்டாள வெள்ளச்சாமி நான் தென்னாட்டு வீரனடா.
வெள்ளச்சாமி நான் தெக்கத்தி கல்லனடா, தெக்கத்தி கல்லனடா, இந்த சண்டாள வெள்ளச்சாமி நான் தென்னாட்டு வீரனடா.
ஏய் ஆஹா அட எனக்கு யானை மலவத்த கடை, யானை மலவத்த கடை, இந்த சண்டாள வெள்ளச்சாமி எனக்கு அருகிருக்கும் சிட்டாம்பட்டி.
வெள்ளச்சாமி ஆன மலை ஒத்தக்கடே, ஆன மலை ஒத்தக்கடே, இந்த சண்டாள வெள்ளச்சாமி எனக்கு அருகிருக்கும் சிட்டமத்தி.
ஏய் ஆஹா அம்மா நான் சக்கமட்டி எல்லையிலே, சக்கமட்டி எல்லையிலே, இந்த சண்டாள வெள்ளச்சாமி சமத்தழகே நான் பிறந்தேன்.
சாமி சக்கமத்தி எல்லையிலே, சக்கமத்தி எல்லையிலே, இந்த சண்டாள வெள்ளச்சாமி இவன் சமத்தழகே பிறந்தவன்டா.
ஆஹா ஏய் அடடா உசிலம்பட்டி சீமையிலே, உசிலம்பட்டி சீமையிலே, இந்த சண்டாள வெள்ளச்சாமி உயரமா வந்தவனா.
சாமி உசிலம்பட்டி சீமையிலே, உசிலம்பட்டி சீமையிலே, இந்த சண்டாள வெள்ளச்சாமி இவன் உயரமாய் பிறந்தவன்டா.
வாடா உட்காரு, உட்காருமா, கீழே உட்காருமா. இல்ல கை தட்டலாமே அம்மா.
ஹலோ ஹலோ,
பெண்கள் அத்தனை பேர் உட்கார்ந்து இருக்கிறீங்க, ஒரு குலவ சத்தமாவது போடுங்க. அடடா மதுரை கடை அண்ணனுக்கு சந்தனம்மா, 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 மானாமதுரை வெள்ளச்சாமி சேவக்கட்டா.
மதுரை கடை எனக்கு சந்தனமா, சந்தனமா, மதுரை எனக்கு சேவல் கட்டா.
சந்தனமா, நான் தைக்கத்தீதான் வெள்ளச்சாமி கள்ளனடா இல்லனடா நாட்டு வெள்ளச்சாமி வீரனடா
கத்திதா சண்டால கல்லே நடா கல்லே நடா நாட்டு வெள்ளசாமி வீரனடா.
கள்ளனடா கள்ளனடா யானமலை சண்டால ஒத்தக்கடை.
கடே.
என்னாச்சு என்னாச்சு? ஏன் என்ன பிரச்சனை?
கன்சீவான பொண்ணு.
சரி சரி, கூட்டி போ, கூட்டி பரவாயில்ல பரவாயில்ல, கூட்டி போ கூட்டி போ, அதை கூட்டி போயிருப்பா.
கோயில் ஆலயத்துல வச்சு
ஹலோ ஹலோ.
தயவு செஞ்சு அங்கிட்ட சாமி ஒரு ஆளை தூக்கி விடுப்பா, வரட்டும்.
பிடிக்காதீங்க, விடுங்கம்மா விடுங்க.
அம்மா உட்காருங்க ஐயா, நிக்கிறவங்க உட்காருங்க, பிடிக்காத சாமி அவர்களை பிடிக்காதீங்க.
சால்லாம் கட்டி விடுங்கம்மா, பெண்களுக்கு சால்லாம் கட்டி விடுங்க.
ஏய் யானமலை சண்டால ஒத்தக்கடை ஒத்தக்கடை அருகிருக்கும் சண்டால சித்தம்பட்டி.
பொண்ணுங்களுக்கெல்லாம் சாலை.
அனமலை சண்டால ஒத்தை கடை.
ஒத்தக்கடை ஒத்தக்கடை
சண்டால சித்தம்பட்டி.
சக்கம்பட்டி வெள்ளச்சாமி எல்லையிலே எல்லையிலே சமத்தனகே வெள்ளச்சாமி பிறந்தவனா.
எல்லையிலே சக்கமட்டி சக்கமட்டி எல்லையிலே எல்லையிலே
எல்லையிலே
சண்டால பிறந்த வந்தா.
சிலம்பட்டி சண்டால சீமையிலே சீமையிலே உய்யாரம்மா வெள்ளச்சாமி வாழ்ந்தவனா.
சீமையிலே சிலம்பட்டி சண்டால சீமையிலே சீமையிலே உய்யாரமாய் சண்டால பிறந்த வந்தா.
சீமையிலே சீமையிலே யானம்மால ஒத்தக்கடை எனக்கு அருகருக்கும் சித்தம்பட்டி.
அனமலை ஒத்த கடை எனக்கு அருகிருக்கும் சித்தம்பட்டி.
சக்கம்பட்டி எல்லையிலே நானும் சமத்தனகே பிறந்தவனா. யானபட பத்தக்கடை சக்கமட்டு எல்லையிலே நான் சமத்தனா பிறந்தாலும் எப்படி இல்லாமல் பேர் புகழோட வாழ்ந்தவன், எப்படி இல்லா புகழ் பெற்று வளர்ந்தவன், கீழே விழுகாத சாமி.
எல்லையிலே பிறந்தாலும் எப்படியெல்லாம் சாமி, எப்படியெல்லாம் புகழ் பெற்றவன்.
வெள்ளையம வெள்ளச்சாமி ஆட்டம் எப்படி இருக்கணும்?
எப்படி?
வெள்ளையம வெள்ளச்சாமி மட்டும் வா,
முறையான ஆட்டமா ஆடி வா. கீழே
மத்த ஆள் ஆடி வராத, மத்த எந்த ஒரு தெய்வமா இருந்தாலும் உனக்கு அந்த இடத்துல வேலை இல்ல. வெள்ளையம வெள்ளச்சாமி மதுரை பாண்டிமுனி மட்டும் வா. பாண்டிமுனி தெய்வம் அழைக்கிறப்ப வரட்டும் வரட்டும். நில்லு சாமி நில்லு சாமி நில்லு. மத்த எந்த தெய்வம் வரக்கூடாது. அப்படி உட்காரு சாமி, கீழே உட்காரு, கீழே உட்காரு. பொறுமை உட்கார்ந்து ஆடுறீன்னு. அங்க ஒரு ஆள் மருகி நிக்கிற, உன்னோட எல்லை எங்க இருக்குது? வா சாமி வா, தள்ளி குதிச்சு வா வாக்கலாம்.
ஓடி வா ஓடி வா ஓடி வா.
அப்படி சக்கமட்டு கிளையில பிறந்தாலும் பேர் புகழோட வாழ்ந்தவன்.
பிறந்தாலும் சரி, எப்படி எல்லாம் பிடிக்காதீங்க, விடுங்கம்மா.
எப்படி புகழ் பெற்று வளர்ந்தவன். பிடிக்காது, சாலை கட்டிட்டு விடுங்க மாலை. அட நான் ஒருத்திக்கு ஒரு மகனா, நான் ஒருத்திக்கு ஒரு மகனா, இந்த சண்டாள வெள்ளச்சாமி நான் ஓவியம்மா பிறந்தவனா.
வெள்ளச்சாமி நான் ஒருத்திக்கு ஒரு மகனா, ஒருத்திக்கு ஒரு மகனா, இந்த சண்டாள வெள்ளச்சாமி நான் ஓவியமாய் பிறந்தவன்டா.
நான் செம்பாகி வெட்டெடுத்த, செம்பாகி வெட்டெடுத்த இந்த சண்டாளப்பாவி நான் செல்ல மகே வெள்ளச்சாமி.
செம்பாய் வெட்டெடுத்த, செம்பாய் வெட்டெடுத்தே நான் செல்லமாக வெள்ளச்சாமி.
ஆஹா, அம்மா நான் சேதுபதி வெட்டெடுத்த, சேதுபதி என்றெடுத்த இந்த சண்டாளப்பாவி நான் கள்ளர் மகே வெள்ளச்சாமி.
இந்த சேதுபதி எடுத்த, சேதுபதி எடுத்தே இவன் கள்ளமகே வெள்ளச்சாமி.
அட எனக்கு காடக்குடு பக்கத்திலே, காடக்குடு பக்கத்திலே எனக்கு கையம்புதாம் பக்கத்திலே.
எனக்கு காடக்கூடு கக்கத்திலே, காடக்கூடு கக்கத்திலே எனக்கு கையம்புதா பக்கத்திலே.
நான் கபதாரி கூடெடுத்து, கபதாரி கூடெடுத்து இன்னைக்கு கட்டழகே ஓடிவாரே.
நான் கவுதாரி கூடெடுத்து, கவுதாரி கூடெடுத்து எனக்கு கட்டழகே ஓடிவாரே.
வாடா. அந்த சாமியை பிடிங்கனே. பெண்கள் எல்லாரும் ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க, ஒருத்தர் ஒரு இடிச்சுக்கிருவாங்க. நெல்லு சாமி, நெல்லு சாமி, நெல்லு. சொந்தக்கார புடியா விழா கமிட்டுக்கு ஒரு ரெண்டு பேர் பிடிச்ச உட்கார வைங்க. படி உன்னை அழைக்கிற வெளியில வா. வெள்ளையம்மா வெள்ளச்சாமி மட்டும் இந்த நேரத்துல கண்டுபிடிச்சு பாத்துக்கிறோம் ஆளுகளை. நெல்லு சாமி, நெல்லு பொடி, நெல்லு பொடி, நெல்லு.
அப்படி பொறுமையா உட்கார வைங்க, உட்கார வைங்க.
உட்கார் சாமி, உட்கார் சாமி, உட்கார்.
சைடுல அதை அங்கிட்ட நிக்கிற சைடுல நிக்கிற கொஞ்சம் கோச்சிக்காம உட்காருமா கீழே.
கடைசி உட்கார, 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 கொஞ்சம் உட்காருங்க. ஒத்துழைப்பு கொடுங்க.
பின்னாடி நிக்கிறவங்க சங்கடப்படுவாங்க. உட்காருமா, கோச்சுக்காம உட்காருமா.
கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்கண்ணே.
ம் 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 உட்காந்தாச்சு, உட்காந்து. அடா நிக்கட்டுமே, அங்கிட்ட என்ன அங்கிட்ட போற, அங்கிட்ட யாருமே இல்லையே, எப்படி அங்கிட்டாவது நிக்கட்டுமே. அடடா ஒருத்திக்குத்தான் வெள்ளச்சாமி ஒரு மகனா, ஒரு மகனா, ஒரு மகனா, ஓவியம்மா வெள்ளச்சாமி பிறந்தவம்மா.
ஒரு மகனா, ஒரு மகனா, ஒரு மகனா. ஒருத்திக்குத்தான் சண்டால ஒரு மகனா, ஒரு மகனா, ஓவியமாய் சண்டால பிறந்தவன் நான்.
ஒரு மகனா, ஒரு மகனா. செம்பாயிரா சண்டாளி விட்டெடுத்த செல்லமகே சண்டாள வெள்ளச்சாமி.
செம்பாயிலா சண்டால பெற்றெடுத்து, பெற்றெடுத்து, சண்டால வெள்ளைச்சாமி.
சேதுபதி சேதுபதி வெட்டெடுத்த மகே சண்டாள வெள்ளச்சாமி.
சேதுபதி சேதுபதி பெற்றெடுத்து, பெற்றெடுத்து, சண்டால வெள்ளைச்சாமி.
காடக்கூடு காடக்கூடு பக்கத்திலே பக்கத்திலே ஐயம்புதா சண்டாள பக்கத்திலே.
பக்கத்திலே, காடக்கூடு சண்டால பக்கத்திலே, பக்கத்திலே, எனக்கு பக்கத்திலே.
பக்கத்திலே, காடக்கூடு பக்கத்திலே ஐயம்புதா பக்கத்திலே
காரைக்குடி பக்கத்திலே எனக்கு கையமூரா பக்கத்திலே.
நாரி கூடத்து நானும் கள்ளர் மகே ஓடிவாரே. அப்படி காடக்குள் எடுத்துக்கிட்டு கௌதாரி கட்ட கையில் எடுத்துக்கிட்டு அந்த வெள்ளமலை காட்டிலேயே சண்டாளி வெள்ளியமலை நான் பார்க்க வந்தனே.
எடுத்துக்கிட்டு எடுத்துக்கிட்டு அப்படியா?
எம்பிட்டொரு குடிபோதையில போனவன். டேய், நான் எப்பேற்பட்ட குடிகார இந்த வெள்ளச்சாமி. எங்க பின்னாடியா?
இந்தா, பாப்பா.
வா சாமி, வா சாமி.
நீங்க போட்டு அமுகதே கஷ்டமா இருக்குமா? விடுங்கம்மா, விடுங்கம்மா.
அந்த மதுரை எல்லையிலே அந்த பாண்டிமன் தெய்வத்துக்கு முன்னோடி தெய்வமான இருக்கிறது உண்மையினா, கலியுக தெய்வமானி வாழ்றது உண்மையினா, உன்னை யாரு கட்டி மறிச்சு வைக்க முடியாது.
எல்லையிலே உண்மையினா, உண்மையினா கண்டிப்பாக.
கட்டு கடங்குற ஆளும் கிடையாது நீனு.
ஆமாமா.
எத்தனை கட்டா இருந்தாலும் கட்டப்பட்ட பிறகு வாவலியே. எப்பேற்பட்ட குடிகாரன்,
எப்பேற்பட்ட குடிகாரன்.
மறிக்காத சாமி, உனக்கு செய்யப்பட்ட அத்தனை செஞ்சாச்சு. இந்த புது மண்ணுல உன்னோட புகழ் படிக்க வந்திருக்கிறோம். யாரும் மறிக்காத, வெளியே விட பார்க்கலாம். அட எனக்கு கிண்ணியிலே சாராயம்மா, எனக்கு கிண்ணியிலே சாராயம்மா, இந்த சண்டாள வெள்ளச்சாமி எனக்கு கிழத்தி மீன புரிகரியா.
போதுமா? சாமி கிண்ணியிலே சாராயம்மா, கிண்ணியிலே சாராயம்மா, இந்த சண்டாள வெள்ளச்சாமி எனக்கு கெளுத்தி மீன் வருகிறியா?
அடா. அட எனக்கு வட்டியிலே சாராயம்மா, வட்டியிலே சாராயம்மா, இந்த சண்டாள பாவி எனக்கு வாழ மீனும் வருவலடா.
ஏய் வட்டியிலே சாராயம்மா, வட்டியிலே சாராயம்மா, இந்த சண்டாள வெள்ளச்சாமி எனக்கு வாழ மீன் வருகிறே.
அட நான் கஞ்சா குடி போதையிலே, கள்ளு சாராய போதையிலே, எனக்கு கட்டழகே ஓடிவாரே.
கஞ்சா குடி போதையிலே, கல்லு சாராய போதையிலே, எனக்கு கட்டழகே ஓடிவாரே.
கிண்ணியிலே சண்டாள சாராயம்மா, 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 எனக்கு புரிகையா.
சாராயம்மா, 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 கிண்ணியிலே சண்டாள சாராயம்மா, சாராயம்மா,
சாராயம்மா, சாராயம்மா,
எனக்கு வருகிறியா?
வட்டியிலே சண்டாள சாராயம்மா, சாராயம்மா, வாழ மீனு எனக்கு வருவலடமா.
சாராயம்மா, சாராயம்மா, வட்டியிலே சண்டாள சாராயம்மா, சாராயம்மா,
சாராயம்மா, சாராயம்மா,
எனக்கு வருகிறியா?
கஞ்சா குடி சண்டாள போதையிலே, போதையிலே, கட்டழகே வெள்ளச்சாமி தான் நடந்தானா.
கஞ்சா குடி சண்டாள போதையிலே,
போதையிலே, போதையிலே,
வந்தா வெள்ளைச்சாமி,
நல்ல வெள்ளச்சாமி ஒரு மகத்தி வெள்ளச்சாமி தான் நடந்த
ஒரு வளர்த்தி
சாராயம் மகனுக்கு எழுத்து மீனோ பொறிகரியா
கிண்ணியிலே சாராயமா உனக்கு கெளுத்தி மீனே வருகிறியா.
பட்டியிலே சாராயம் மகனுக்கு வாழ மீன் வருவலடா. அப்பேற்பட்ட குடிகார நான்.
சரிங்க.
எங்க தெய்வம் மட்டும் படிச்சா போதுமா?
அப்புறம்?
இந்த வெள்ளச்சாமி ஆட்டத்தை பார்த்துட்டான்.
சரி.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.